பாட்டலுக்கு பத்து ரூபா.
இதெல்லாம் நான் எப்படா பிரேம் போடுவேன் அப்புறம் இதை மட்டும் அடிக்கிற அப்புறம் எதுவுமே சொல்ல மாட்டேங்க. என்ன இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஐயோ பேய், என்ன காலில் கோலம் போட்டு வச்சிருக்கீங்க?
அப்புறம் யாருக்கு ஆரி போடணும்னாலும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஆமா.
டான்ஸ் ஆடிட்டே போங்க.
Hi friends, welcome to Machi Couple. இன்னைக்கு என்னோட புகுந்த வீட்டில் நடந்த ஒரு கல்யாண விலாக் தான் பார்க்க போறீங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கற முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட தாய் மாமா பையன், எனக்கு தம்பி முறை வேணும். இவருக்கு தான் இப்போ கல்யாணம். ஸோ அதனால நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னத்து நாள் காலையிலேயே திருப்பூர் போயாச்சு. இங்கே வந்து கல்யாணத்துக்கு முன்னதால் வந்து ஒரு சடங்கு செய்வாங்க, நலங்கு வச்சு மெட்டி போடுவாங்க தாய் மாமா. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக செம வைவாக போயிட்டு இருந்தது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிற முறை பொண்ணு, தம்பி, முறை பையன், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க, கை கட்டுறாங்க பார்த்தீங்க. இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்லாம் வந்து வைபை வந்து இனிமேல் வந்து தூக்கி விட்டுச்சுன்னே சொல்லலாம். நார்மலாக வந்து நலங்கு வைக்கிறது, மோத இது மெட்டி போடுறதெல்லாம் வந்து சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இவங்க கொண்டு வந்த எக்யூப்மெண்ட் தான் வேற லெவலுங்க. எப்படி சொல்றதுன்னா, கருவேப்பிலை மாலை, அதுக்கப்புறம் காஃபி கப்பில் கம்மல், அப்புறம் இப்போ ஒரு தலைவர் ஒருவர் பாருங்க, அவர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தாலி தோத்து போயிடுவான் அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு தாலிலாம் வந்து, தாலின்னு சொல்லக்கூடாது, மாலை அந்த மாதிரி செட்டப் பண்ணி கொண்டு வந்திருப்பாரு. என்னென்ன காய்கறிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு பண்ணி, காதுல பூ, கிட்டத்தட்ட இந்த கவுண்டமணி பூ மிதிப்பார் பார்த்தீங்கன்னா, அந்த பிஜிஎம் போட்டு நான் ஒரு ரீல்ஸே வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பாருங்க. அந்த அளவுக்கு செம அட்ராசிட்டியோட ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் நடத்தினோம். இது வந்து இவங்க ஒவ்வொருத்தரும் அந்த என் தம்பி என்னெல்லாம் கொடுமை பண்ணுறாங்க அப்படிங்கிறத சுற்றி எல்லாரும் வேற வேடிக்கை பார்த்து வேற சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து ஜாலியாக போயிட்டு இருந்தது. பர்சனலாக வந்து எனக்கு எப்போவுமே ஃபீல் ஆகுறது வந்து ரொம்ப கூட்ட க்ரௌடானாலே வந்து எப்போ பாரு பிரச்சனை, ஏதாவது புரணி பேசுறது, ரகலை பண்ணுறது, இந்த மாதிரி சொந்தக்காரங்க சேர்ந்தாலே இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் எனக்கு லைட்டாக அந்த ஒரு டவுட்டோட டவுட்டோடயே தான் போயிட்டுருக்கும். பட்டு சொந்தக்காரங்களோட இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக செம்மையாக ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து பர்சனலாக இந்த டூ டேஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா புகுந்த வீடாச்சு, எப்போவுமே பொம்பளை பிள்ளைங்க வந்து பிறந்த வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, புகுந்த வீட்டை வந்து பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து அப்படி கிடையாது. எனக்கு பிறந்த வீட்டில் எப்படி இருக்கோ சேம் அதே போல் புகுந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்ன வேணால் வைப் பண்ணலாம், இந்த இது உன் வீடு தான், நீ என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த டூ டேஸுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கெஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் அது ஒரு துளி கூட கொடுக்காம, இது நம்ம வீடு, நீ என்ன வேணால் செய்யலாம், எப்படி வேணால் நீ வீடியோ எடுக்கலாம், நீ வீடியோ பண்ணுறதுக்கு நான் எப்படி வேணால் நான் வந்து உனக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து இந்த வந்து அழுகுன தக்காளி முட்டை இதெல்லாம் போட்டு தண்ணியில் குளிக்க வைக்கலாங்கிறதா ஃபைனல் பிளானே. பட் நல்ல வேளை தம்பி தப்பிச்சிட்டாப்ல. ஏன்னா நாங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மஞ்சள் மஞ்சள் நீராட்டு விழான்னு சொல்லி ஒன்று பண்ணுவோம். இதில் வந்து மஞ்சள் கலந்ததுனால இதை வந்து யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி ஸ்கிப் பண்ணதுனால தம்பி கிரேட் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ நல்லபடியாக வந்து காலையில் இந்த ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணால் இதுவே வந்து மத்தியானம் வரைக்கும் ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் மெகந்தி போடலன்னு சொல்லிட்டு என்னோட அண்ணி பொண்ணு ரஞ்சினி, ஸோ நாங்களாம் ஃப்ரெண்டு மாதிரி, அவங்க தான் எனக்கு வந்து மெகந்தி போட்டாங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, இவங்க வந்து மெகந்தி சூப்பராக போடுவாங்க, ஆரி ஒர்க் டிசைன் நல்லா பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட பேஜையும் நான் வந்து டேக் பண்ணுறேன், இன்ஸ்டா பேஜையும். யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து குட்டீஸ்லாம் வந்து எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்கள வச்சு கண்டிப்பாக ஏதாவது ஃபன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுக்குள்ளே கண்ணாமூச்சி விளாண்டாங்க. விளையாடும் போது அடிதடி தகராறு வந்ததுன்னு சொல்லிட்டு வாடா நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி நாங்கள் வீட்டுக்கு வெளியே போய் உட்காந்து ஃபர்ஸ்ட் வந்து மியூசிக் சேர் வச்சு விளாந்தோம். என் கொழுந்தை அப்புறம் என் அண்ணி பொண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் கூடயும் செம்ம வைபாக வந்து கொஞ்ச நேரம் மியூசிக் சேர் ப்ளே பண்ணோம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு நெக்ஸ்ட் டே தேவைப்பட்ட பூவெல்லாம் கட்டணும். நைட் லைட்டிங்லாம் போட்டதுக்கப்புறம் வேற லெவலில் வந்து நல்லா சவுண்டாக சாங் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மாடியில் இருந்தோம். தென் அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்து மறுபடியும் கண்ணாமூச்சி விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட்ல எல்லாருமே வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி ஜாலியாக விளாண்டோம். ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து அப்போ வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ரிசப்ஷன் சொல்லி போயிட்டாங்க. ஸோ இவங்களெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட நம்மளும் குழந்தைகளா இருந்து விளையாண்டா மட்டும்தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்கள தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எங்களோட கோஆப்ரேட் பண்ணி செம்மையாக வைப் பண்ணி ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் நாங்கள் எடுத்தோம், சேலஞ்ச் வீடியோன்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து நம்ம சேனலை வந்து போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், எல்லாமே சூப்பராக செம ஃபன்னாக இருக்கும். ஸோ அப்படியே நைட்டு தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வந்து நல்ல நேரம். பட் இருந்தாலும் நம்ம இயர்லியாகவே கிளம்பலான்னு சொல்லிட்டு வேனில் தான் கிளம்பிட்டோம் எல்லாருமே. ஸோ கரெக்டாக வீட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குங்க, அவ்வளோ தூரம் தான் கோயில். ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்து கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பட்டை கிட்டெல்லாம் போட்டு செம்ம மேக்கப்போட கிளம்பியாச்சு. போகும்போது ஏதோ அவர் வந்து அவரோட தங்கச்சியெல்லாம் வந்திருந்தாங்க, எல்லாரையும் கலாய்ச்சிட்டு கோயிலுக்கு போயாச்சு. ஸோ இறங்குனதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து கோயிலில் வந்து ஃபஸ்ட்டாக இருப்போம் போல். கோயில் கேட்டே வந்து ஓப்பன் பண்ணல, கோயில் கதவையே மூடிட்டோம். தப்பி தவறி இந்த கேங் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோயில் கதவை மூடியிருந்தாங்க. நாங்கள் தான் போய் தட்டி எழுப்பணும். மாப்பிள்ளையும் வந்தாச்சு, பொண்ணும் வந்தாச்சு. அவங்க ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கும் அந்த ஒரு டென்ஷன் ஃபீல் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா நம்ம எல்லாமே அதை தாண்டி தானே வந்திருக்கோம். ஸோ அவங்க வந்து மேரேஜ் அந்த டைம் நெருங்க நெருங்க என்ன ஒரு வைப்பில் டென்ஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக கோயிலுக்குள்ளேயும் விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்குள்ளே போயாச்சு.
இங்கே வந்து எப்படின்னா உள்ளே போய் சாமி கிட்ட நின்று தாலி எடுத்து கொடுத்து கட்டுறது அந்த மாதிரி. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க ஐ மீன் என் தம்பியோட அக்கா அவங்க தான் வந்து மெட்டி போடணும்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்டிங்கில் பண்ண வேண்டிய சில சில விஷயத்தை எல்லாமே பண்ணுனாங்க. அதுக்கப்புறம் என் அண்ணிமார்கள்லாம் இருந்தாங்க. அதுலேயும் இந்த அண்ணி சொல்லவே வேணாம், செம்ம வைப்பு, செம்ம காமெடி கேரக்டர். ஸோ எல்லாருமே வச்சு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு ஒரு ஒன் ஹவர் பக்கம் டைம் இருந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே நின்று பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து பசு ஒன்று கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா பசுவை கூட்டிகிட்டு வந்து கற்பூரம் காட்டுறது இதெல்லாம் பண்ணுனாங்க. எனக்கு நிஜமாவே இது எதுக்குன்னு தெரியல. நார்மலாக ஒரு வீடு பால் காய்ச்சறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து சில விஷயம்லாம் பண்ணுவாங்க, அது தெரியும். பட் கோயிலுக்குள்ளே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த ரீசன் எனக்கு தெரியல. அப்போ எல்லாருமே வந்து மேரேஜ் மூடில் இருந்ததுனால இதை பற்றி கேட்க வேணாம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டோம். பட் கொஞ்ச நேரம் வாசலில் வச்சு சாமி கற்பூரம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் உள்ள மூலஸ்தானம் கிட்டையும் உள்ளேயும் கூட்டிகிட்டு போய் பசுவை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. இதுதான் வந்து உள்ளே இருக்கிற இடங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த தாலி கட்டுற மூமெண்ட்ஸ் வந்து நெருங்கி வந்துருச்சு. அவங்களோட சேர்ந்து நாங்களுமே வந்து ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து எல்லாம் வந்து லைன் பை லைனாக பண்ண ஆரம்பித்தாங்க. மாங்கல்யம் வந்தது. நான் வந்து ஃபேஸ் பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபேஸையே தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்களோட ஃபேஸ் எப்படி ரியாக்ட் மாறுது, அவங்களுக்கு அந்த டென்ஷனாக இருக்கும்போது எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக வந்து மாங்கல்யம் வந்தாச்சு. எல்லாருக்கிட்டையும் தொட்டு கொடுத்துட்டு பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட கொடுத்தாங்க. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக வந்து மேரேஜ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது பர்மிஷன், பொண்ணோட பர்மிஷன் கேட்டு கல்யாணம் பண்ணுறது வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். சேம் அதே மாதிரி என் தம்பியை வந்து பொண்ணுக்கிட்ட கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு பண்ணாங்க. அதை இதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் அப்படி கிடையாது. கல்யாணம் பண்ணுற வரைக்குமே வந்து பையன் மூஞ்சி பொண்ணு பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏதோ தூக்கி மாட்டை கொண்டு போய் கட்டி விட்ட மாதிரி அப்படிதான் போயிருக்கும் நிறைய பேர்த்தோட மேரேஜ் எல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பொண்ணுகிட்டயே கல்யாணம் பண்ணும்போது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அதே மாதிரி என் தம்பியை வந்து ஏதோ மாங்கல்யத்தை வச்சுட்டு கட்டலாமா கட்டலாமா அப்படின்னு கேட்டார். கட்டாதீங்க அப்படின்னு சொன்னால் என் தம்பி கட்ட மாட்டார் போல். அந்த மாதிரி ஜாலியாக கேட்டுட்டு செம வைபாக ஸ்மைலாகவே வந்து பண்ணினாங்க. ஸோ இந்த மூமெண்ட்ஸ் நான் சொல்லிக்கிறேன், எப்போவும் ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த மேரேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக கொடுக்கணும். இதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக செமையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரொம்ப மனசார ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நல்லபடியாக வந்து மேரேஜ் முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி கிளிப்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் இவங்க கோயில் நட சுற்றிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நல்ல ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறனால இவங்களோட இன்னுமே வந்து ரெண்டு பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து மேரேஜ்லாம் வந்தது. ஸோ அவங்களுக்குமே சேர்த்துமே நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன், அவங்களும் அவங்களோட லைஃப்பில் நல்லா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குங்குமம் வைக்கிற மூமெண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நல்ல ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டு. என்னால் முடிஞ்சது இதை வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். நம்ம சேனலை விலாகாக போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா என்றைக்குமே இது வந்து இப்படியே இருக்கும். அவங்க லைஃப் லாங், நாளைக்கு அவங்க குழந்தை பிறந்தாலும் சரி அவங்க எல்லாருமே இதை பார்ப்பாங்க. ஆனால் இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா அப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் மட்டும் தான் வந்திருந்தாங்க, வீடியோ வந்து கிடைக்கல. ஸோ இது வந்து இது ஒரு விலாகாக போடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டே எனக்கு கிடையாது.
பட் தோணுச்சு எனக்கு. ஏன்னா டூ டேஸ் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஃபுல்லாக ஃபன்னோட செம்மையாக நல்லா இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த டே வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகவே நான் அதை ஒரு விலாகாக போடணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து கேப்சர் பண்ணினேன். ஸோ அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி மேரேஜ்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாம் அப்படியே வெளியே வந்தோம். எல்லாருக்குமே அவங்களோட லைஃப்பில் மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய விஷயம்னே சொல்லலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்காக இருக்கும். பேரண்ட்ஸோட சம்மதத்தோட லவ் மேரேஜாக இருக்கட்டும், இல்லை அரேஞ்சாக இருக்கட்டும், என் பேரண்ட்ஸோட முன்னாடியே செம்ம கிராண்டாக இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக பண்ணுற ஒரு கேட்டகரி இருக்கும். சில பேர் வந்து அவங்களே செலக்ட் பண்ணி எந்த ஒரு ஹாப்பினஸும் பார்க்காமலும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கும். பட் எது எப்படியோ இந்த மாதிரி குழந்த மாதிரி நம்ம பிறக்கிறோம், ஹாப்பியாக இருக்கிறோம், எல்லாம் ஒரு காலத்தில் ஒரு நாள் வந்து போய் சேர்ந்துருவோம், அவ்வளோதான். இதுதான் சிம்பிள் ஒருத்த மனுஷங்களோட லைஃப். ஆனால் இது தெரியாமல் நிறைய பகை, நிறைய வெஞ்சன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் கூடயும் ஜாலியாக ஃபன்னாக ஹாப்பியாக இருந்துட்டு போகிறது தான் பெட்டர். அதை வந்து எனக்கு வயசாகிடுச்சுன்னு சொல்கிறதா அதெல்லாம் எனக்கு தெரில. பட் அந்த ஒரு மெச்சூரிட்டி எங்கள் எனக்குள்ளே ரொம்பவே வந்துருச்சு. நான் இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசாக சீரியஸாக எடுக்கக்கூடாது, இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும், நான் இருக்கிற இடம் ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அதைத்தான் நான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா என்னோட ஃபேமிலி ஃபோட்டோஸ். இதில் வந்து எல்லாருமே இல்லை, ஒரு சில மெம்பர்ஸ் மிஸ் ஆகுறாங்க. என்னைக்கு அதெல்லாம் கிளியர் ஆகி ஹோல் ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எடுக்க போகிறேன்னு தெரியல. ஸோ நான் ரொம்ப டீப்பாக சென்டிமெண்ட்டாக போக விரும்பலை. எல்லாம் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதோ தம்பியும் பொண்ணையும் வீட்டுக்குள்ளே விட விடாமல் அது ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வசூல் பண்ணிட்டு தான் வெளியே அனுப்புவோம். ஏன்னா நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஆறாத்தில எடுக்கிறோம்ல, சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாலும் பழம் கொடுக்குறப்ப கூட பெருசாக எந்த ஒரு அட்ராசிட்டியும் பண்ணலை. எங்கள் பெரியத்தை பார்த்தீங்கன்னா பாவம் பசங்களுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மோதிரம் மாற்றினாங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சது. அப்புறம் மெயின் பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுறது. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. நம்ம விளையாடுறோமா இல்லையோ, அவங்க விளையாடுறத பார்த்துட்டு நல்லா ஜாலியாக சிரிக்கலாம். எல்லாரும் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. என் தம்பியை தனியாக விட்டாங்க. ஸோ நான் வந்து தம்பிக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கூட போய் நின்றுட்டு இருந்தேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக ஜாலியாக போச்சு. ஸோ மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணோமோ அதெல்லாம் பண்ணிட்டு அவங்கள அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அந்த சடங்குலாம் பண்ணுறதுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நைட்டில் சரியாக தூங்கல அப்படிங்கிறனால ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து நாங்கள் ஒரு ஓரமாக போய் தூங்கிட்டோம். அதனால அதுக்கு மேலே இதுக்கு மேலே எந்த ஒரு கிளிப்ஸ் பெருசாக அங்கே எடுக்கல. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தாங்க ரிசப்ஷன் பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து சடனாக பிளான் பண்ணி மேரேஜ் பண்ணதுனால கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக மேரேஜ் காலையில் வச்சுட்டு ஈவினிங் வந்து ரிசப்ஷன் வைக்கிற மாதிரி பிளான். ஸோ கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரிசப்ஷன் மேக்கப் போடலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் எல்லாம் பக்காவாக மேக்கப் போட்டு கிளம்பியாச்சு. ரிசப்ஷன் ஹாலுமே ரொம்ப சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்தது. திருப்பூரில் சரியான வெயிலுங்க, அதுக்கு வந்து இதமாக இருக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியில இருக்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து என் தம்பியோட அப்பா அம்மா, அவங்க தான் வந்து welcome பண்ணுறதுக்கு இருந்தாங்க. எல்லாருமே செம்ம பிஸியாக இருந்தாங்க. நான் லைனாக டூ டூ டேஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எல்லாரையும் மேனேஜ் பண்ணிட்டு ஹாப்பியாக இந்த வெட்டிங்கே வந்து கொண்டு போனது வந்து உண்மையாகவே பெரிய பெரிய விஷயம் தான். உள்ள டெக்கரேஷன் வந்து வேற லெவல்ல இருந்து உண்மையாகவே சூப்பராக பண்ணியிருந்தான் தம்பி. ஆஹ் ஒரு ஒன் வீக்ல எங்களுக்கு தெரிஞ்சது வந்து ஒரு ஒன் வீக்லேயே வந்து மேரேஜ் பண்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் ஒன் வீக் டைம்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா மண்டபமாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையாகவே அதுக்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். எனக்கு பர்சனலாக அந்த டெக்கரேஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு போனவுடனே நாங்கள் வந்து டெக்கரேஷனில் ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் டைனிங் ஹாலில் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இது வந்து என்னோட அண்ணி மாதிரி, என்னோட அண்ணி பொண்ணுங்க அவங்கெல்லாம் இருக்கிறதா. இவங்களோட சேர்ந்து செம்ம ஃபன்னாக இருக்கும் உண்மையாகவே. நாங்கெல்லாம் எப்போ ஒன்று கூடினாலும் சரி, எப்படா ஒன்று கூடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு எங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ இவங்களோட நான் செம்ம காமெடியான நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி போஸ்ட்டுமே பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் என்னோட புகுந்த வீட்டோட ஃபேமிலி. இதில் ஒரு சில பேர் நிறைய பேர் மிஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்க்கு இல்லை, சில பேர் சில காரணத்தால் கிளம்பிட்டாங்க. இருக்கிறவங்களோட நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஸோ இந்த டே வந்து உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மெமரிஸ் கொடுக்குற அளவுக்கு இருந்தது. ஃபைனலாக கேக் கட்டோட நாங்கள் முடிச்சிட்டோம். ஆஹ் எனக்கு பர்சனலாக இந்த டூ டேஸ் வந்து வேற லெவலில் ஹாப்பியாக இருந்தேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்னே சொல்லலாம். ஸோ அதை தான் எனக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஃபேமிலி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ மெயின், எவ்வளோ ஹாப்பியாக கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த டூ டேஸ் வந்து என்னோட புகுந்த வீட்லேயுமே நான் வந்து ரியலைஸ் பண்ணேனே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. நானுமே வந்து ரொம்ப உரிமையாக இருந்தேன். எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப கேர் பண்ணி இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ இது.
ஹாப்பியோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி வேற லெவலோட வைபோட ஃபன்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until thank you, bye.